வணக்கம். Big topic with Sivashathimayam. நவ கிரகங்களின் இயக்கம் ஒரு மனிதனின் வாழ்க்கை பாதிக்கிறது என்று ஜோதிடம் கூறுகிறது. இப்பொழுது சூரிய பகவானின் நகர்வு காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். 9 கிரகங்களின் மிகவும் ஆடம்பரமான கிரகமாக சுக்கிர பகவான் பார்க்கப்படுகிறது. சுக்கிர பகவான் மகிழ்ச்சி, ஆடம்பரம், அழகு மற்றும் மகிழ்ச்சியான சின்னமாக இருக்கிறார். சுக்கிர பகவான் மாதம் ஒரு முறை தனது நிலையை மாற்றிக்கொள்கிறார். சுக்கிர பகவானின் பெயர்ச்சி அனைத்து ராசிகளிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏப்ரல் 24 அன்று சுக்கிர பகவான் மீன ராசியில் இருந்து மேச ராசிக்கு மாறினார். அவர் மே மாதம் 19ஆம் தேதி வரை சுக்கிர பகவானின் ராசியில் பயணம் செய்கிறார். பின்னர் ரிஷப ராசியில் நுழைய இருக்கிறார். சுக்கிர பகவானின் பயிற்சி அனைத்து ராசிகளிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதே வேளையில் சில ராசிகளுக்கு பெரும் நன்மையை தருகின்றன. சுக்கிரன் மேச ராசியில் சஞ்சரிப்பதால் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு பொருளாதார பிரச்சனை தீரும். அத்தகைய ராசிகள் குறித்து அறிந்து கொள்வோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு உள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் மீன ராசியின் இரண்டாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். இதனால் மீன ராசிக்கான பண யோகம் அதிகரித்துள்ளது. வியாபாரத்தில் உங்களது வாடிக்கையாளரின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் வருவாய் பெருகும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். புது வீடு, வாகனம் வாங்கும் யோகம் அமையும். குடும்பத்தில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் கும்பராசியின் மூன்றாவது வீட்டில் நகர்கிறார். இது கும்பராசியின் மன உறுதியை அதிகரிக்கும். தைரியம் தன்னம்பிக்கையும் கைகூடும். மற்றவர்களுக்கு உதவுதலில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும். ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். சனியின் தாக்கத்தால் பட்ட அவமானங்கள் நீங்கி நற்பெயர்கள் உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, இந்த ராசியின் 4ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். இதன் விளைவாக இந்த ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை நடத்துவார்கள். நண்பர்களால் உதவி, உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். புது வீடு, மனை வாங்கும் யோகம் உண்டாக்கும். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்தி புதியதாக தொழில் செய்ய நினைப்பவர்கள் அதை தொடங்குங்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியின் 5வது வீட்டில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார். இது இந்த ராசிக்கு செல்வ யோகத்தை உண்டாக்கும். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்களை பெறுவார். காதலில் வெல்லப் போகிறார்கள். காதல் திருமணம் கைகூடும். உங்களது பணியிடத்தில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் முனைவோருக்கு எந்த ஒரு லாபமும் இதற்கு முன் கிடைப்பதில் பிரச்சனை இருந்தால் அது இந்த காலகட்டத்தில் சரியாகும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.